ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், NanjaiedayarMariamman கோவில் இந்த பூக்குழி திருவிழா தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் தீர்த்த குடம் எடுத்ததுலேருந்து அந்த பூக்குழி வெட்டின வரைக்கும், இறங்குனதுலேருந்து மூடுற வரைக்கும் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மக்கள் கூட்டம் எவ்வளவு, கடை வீதியில் எவ்வளவு கூட்டங்கள் இருந்து, மக்களோட ரியாக்ஷன் என்ன, எல்லாத்தையும் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரிவிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூக்குழி இறங்குறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மணிவேலுக்கு கெடா வெட்டுவாங்க. அடிக்கு ஒரு கெடா அப்படிங்கிற மாதிரி வரிசையில் வெட்டிக்கிட்டே வருவாங்க. கெடா வெட்டி அப்படியே அந்த ரத்தத்தை உறிஞ்சி குளிச்சிருவாங்க. அதிகாலையில் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மூணு டு நாலு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அங்கே பூக்குழி வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் தீர்த்தம் காலையில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கூட்டங்கள் எவ்வளோ அலைமோதி வந்து கொண்டிருக்கிறது. பதினஞ்சு நாளாக இந்த தீர்த்தம் கொண்டுட்டு போய் ஊற்றிட்டு இருக்காங்க மக்கள்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கடைசி நாள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தீர்த்தம் பார்த்தீங்கன்னா கடைசி நாள். ஏன்னா இன்னைக்கு பூக்குழி முடிய போகுது, அவ்வளோதான். பூக்குழி இன்னைக்கு நடக்க இருக்கிறது மதிய நேரம். இங்கே பாருங்கள், மாலைகள்லாம் அங்கேயே நிறைய வித்துட்டு இருந்தாங்க. ஆற்றுல வந்து தண்ணி இல்லாத காரணத்தால் ஷவர் போட்டிருந்தாங்க. அந்த ஷவரில் குளிச்சுட்டு மக்கள் எல்லாரும் தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து கோவிலுக்கு அப்படியே தான் வந்துடுறாங்க. ஏன்னா அங்கே ஆற்றுல வந்து தண்ணி சுத்தமாக இல்லை. வண்டியெல்லாம் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா நிறுத்த சொல்லிடுறாங்க. அங்கேயே விநாயகர் கோயில்கிட்ட நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்து வரோம். ஏன்னா வாகனங்கள் உள்ளே வந்துச்சுன்னா மக்களுக்கு இடையூறாக இருக்கும் அப்படிங்கிறனால. இப்போ பாருங்கள், தீர்த்தம் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயிட்டோம்.
இறக்க செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கோயிலில் பாருங்கள், ஏகப்பட்ட பக்தர்கள் கூட்டம். தீர்த்தம் பாருங்கள், எப்படி மக்கள்லாம் எத்தனை தீர்த்தம் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. மேலே பாருங்கள், ஒரு சட்டி தெரியுதுங்களா? அதில் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் உள்ள மேலே வச்சுருப்பாங்க அம்மனுக்கு படைச்சு. இந்த கம்பம் வந்து அம்மனோட கணவராக நினச்சி இந்த பதினஞ்சு நாளாக வழிபட்டுருக்காங்க. இந்த பதினஞ்சு நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த கம்பத்தை கொண்டு போய் ஆற்றுல விட்டு அன்னைக்கு வந்து அம்மன் வந்து அழுகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாலடி உயரம் பொருத்தப்பட்டு பூக்குழி அமைக்கப்பட்டது.
இந்த பூக்குழி நாளில் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் அலங்காரம் இப்போ பண்ணியிருப்பாங்க உள்ள.
தமிழ்நாட்டில் எந்த கோவிலிலும் இது மாதிரி அகலமெல்லாம் இருக்காது.
அந்த வெண்ணெய் அலங்காரம் வந்து உருகாமல் இருக்கணும். அந்த உருகி இருந்துச்சுன்னா அந்த பக்தர்களுக்கு ஏதாவது தீங்கு நினைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக இருக்குது.
கோடு மாதிரி அப்படியே மேலால வெட்டுவாங்க. பல பக்கம் ஐயா, ஆண்களும் இறங்கலாம், பெண்களும் இறங்கலாம். நமது ஊர்ல அப்படி இல்லை, ஆம்பளைங்க மட்டும்தான் இறங்கணும்.
வெண்ணெய் வந்து உருகாமல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அந்த இது ஊருக்கு அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
நிறைய வாங்கி கொண்டாந்து கொடுத்து விட்டார். அவருக்கு எங்களது நன்சை மகா மாரியம்மன் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. நெருப்புக்கிட்ட பக்கத்தால நிக்கிறாங்கன்னா அதெல்லாம் ஒரு அம்மனோட அருள்னால பாருங்க, அங்க நிக்க முடியுமான்னு பாருங்க. அவங்க எல்லாம் நிக்கிறாங்கன்னா நமதோட மாரியாயோட மகிமை தான். கிட்ட வேலை செய்யறவருக்கு ஒரு வெள்ளை சட்டை போட்டு ஒரு தாத்தா பாருங்க சூசு கொண்டாந்து கொடுக்கிறாரு, வாங்கி சாப்பிடுமாறு அன்போடு கேட்டு கேட்டு கொண்டிருக்கும் நன்சை இடையாறு அருள்மிகு மகா மாரியம்மன் பூ மிதிக்கும் திருவிழா நடைபெறுள்ளது. அதே சமயம் பெரியவர்களும் தாய்மார்களும் பக்த கோடி பெருமக்களும் தவறாமல் விழாவினை கலந்து கொண்டு அம்மனின் பரிபூர்ண அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு குடும்பத்தோட வந்திருக்கிறாங்க.
பூக்குழிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டையெல்லாம் கொண்டாந்து போடுவாங்க. யாரெல்லாம் அந்த கட்டைகள்லாம் எரிஞ்சு அப்படியே அனல் பிளம்பாக பறக்கும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அது இறங்குறதுக்கு அந்த மதியானம்லாம் ரெடி. ஏன்னா நம்ம மறுபடியும் மதியானம் நம்ம ரிட்டன் வந்திருக்கோம். கோயிலுக்கு இப்போ போயிட்டுருக்கோம். மக்கள் கூட்டம் ஏராளமாக இருந்தாங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளவு மக்கள் கூட்டம். கடை வீதியும் நிறைய ஃபுல்லாக இருக்குது. இவ்வளோ வெயில்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா பேர் வந்துட்டுருக்காங்க. ஆற்றுல வந்து தண்ணி இல்லாத காரணத்தில் அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா வீட்லேயே கூட குளிச்சுட்டு வந்துடுறாங்க. அது இல்லாமல் இங்கே இருக்க பைப்பு இங்கே இதுலையாதும் நனைச்சிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பூவாரி கொட்டிக்கிறது, பூக்குழி இறங்குறதும் பண்ணிக்கிறாங்க.
உடனடியாக விளம்பரம் செய்து வருமாறு உங்கள் பேரன் பேத்தி அழுது கொண்டு இருக்கிறது. உடனடியாக கிருஷ்ணா ஆடியோ பவர் இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, பத்த கோடி பெருமக்களே, அக்கா கொஞ்சம் அப்படியே கீழே இறங்குக்கா, எங்களுக்கு யாராச்சும் வந்தா தெரியாது. அப்படியே கேளுங்க, ஏதாச்சும் சொன்னாங்களா எங்களுக்கு தெரியாது. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, பத்த கோடி பெருமக்களே, நன்சை இடையாறு அருள்மிகு மகாமன் பத்த கோடி பெருமக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். கோவிலிருந்து வெளியே வரும் வலதுபுற இடத்துல நிறைய பேர் வழியில நிக்கிறாங்க. போலீஸ்கார அண்ணா சொல்றாங்க, தயவு செய்து அந்த வலதுபுறமாக இருக்கும் வெளியே வரும் இடத்துல வழி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் காவல்துறை அதிகாரிகளை டென்ஷன் ஆயிட்டாங்க. அங்க பாருங்க எவ்வளவு கூட்டம். அப்படியே வெளியே வந்து அப்படியே வழி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த கதிவாடி முத்துசாமி பார்வதி அவர்கள் எங்கிருந்தாலும் டீ கடைக்கு வருமாறு இடையாற்றிட்டு பூவாரி கொட்டிக்கிட்டு பூ இறங்கிட்டு வந்த பத்தருக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். கோவிலுக்கு அதிகமாக கும்பல் இருக்கிறது, தயவு செய்து சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வர வழியில வெளியே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா போலீஸ்காரங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கிறது, அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து வெளியே வந்து வெளியே வரும் வழியில இடையூறு இல்லாமல் வெளியே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, பத்த கோடி பெருமக்களே, நமக்கெல்லாம் கேட்ட வல்ல அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் நன்ச இடையாறு அருள்மிகு மகா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பூக்கள் இறங்கும் பத்தர்களுக்கும் பூவாரி கொட்டும் பெண் பத்தர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், அவசரப்பட வேண்டாம். கோவிலுக்கு பூவாரி கொட்டிக்கிட்டு பூ இறங்கிட்டு வந்து வெளியே சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும் பத்தர்கள் அதிகமாக இருக்கிறது. கோவிலுக்கு இருக்கும் பத்தர்கள் தயவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் நன்செய் இடையாறு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள பொதுமக்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு அழைக்கின்றோம். இங்கனம் நன்சை ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர்கள், நன்சை இடையாறு ஊர் பொதுமக்கள் மற்றும் எட்டுப்பட்டி தர்மகர்த்தாக்கள் நன்சை ஸ்ரீ மகா மாரியம்மன் திருவிழாவிற்கு காவல் பணிக்காக வருகை புரிந்துள்ள Paramathivelur மற்றும் நாமக்கல் மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல்
எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, நன்சை மகா மாரியம்மன் பூ மிதிக்கும் நிகழ்ச்சியில பக்தர்களெல்லாம் விசில் அடிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா நாங்க தான் பேசுறதுக்கு அப்படி இப்படின்னு டென்ஷன் பண்ணிட்டாங்க. அந்த பாரு, அந்த லேடிஸ் பூ வாரி கொட்டுறதுக்கு கீவு கட்டியிருக்கிறா, அது மேல ஏறி செல்போன் எடுத்துக்கிட்டு ஒரு பையன் குதிச்சுக்கிட்டு இருக்கிறா. கேமராவில் தெரியுது, போலீஸ்காரங்க வர்றாங்க. ஆமா, கீழே ஒடிச்சுக்கிட்டு விழுந்துருவீங்க, அது ரொம்ப தெரியுது எனக்கு சந்தோஷம். யாரு சொன்னா கேட்கறீங்களா?
ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பூக்குழி இறங்குறாங்கன்னா பெண்கள் பார்த்தீங்கன்னா பூவாரி கொட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்க. பூக்கள் இறங்குறது அப்படியே அவ்வளவு சந்தோஷத்தை பார்த்துட்டு ஒரு தம்பி பச்சை சட்டையை போட்டுக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டு அது மஞ்சள் பண்ணிட்டு கையாட்டிட்டு இருக்கிறியா.
அதாவது நெருப்பு வந்து ஒரு தட்டில் அள்ளிட்டு வந்து வச்சுருப்பாங்க. இவங்க வந்து முக்காடு போட்டிருப்பாங்க பெண்கள். அது மேலே வந்து தள்ளி விடும்போது தண்ணியை அப்படியே விடுவாங்க.
ஆமா, இது கேமராவில் தெரியுது, போலீஸ்காரங்க வர்றாங்க.
அது வந்து பதினஞ்சு நாளைக்கு அவங்க விரதம் இருந்து அதே மாதிரி பக்தியாக இருந்து இந்த இதுவும் நிறைவேற்றுறாங்க.
லத்தி சார்ஜ்
இடையாறு மாரியம்மன் கோவில் திருவிழாவில் பார்த்திங்கன்னா ஆண்களோட பார்த்திங்கன்னா பெண்கள் கூட்டம் தான் ஏராளமாக இருக்கும். ஏன்னா பூக்குழி இறங்குறதோட ஆண் ஆண்கள் வந்து பூக்குழி இறங்காததுக்கு காரணம் என்ன பார்த்திங்கன்னா, இது அறுபத்தி நாலு அடி நீளம் இருக்கனால ரொம்ப அதிகமான நீளமாக இருக்குது. அதனால நாளுக்கு நாள் இது பக்தர்கள் குறைந்து தான் இருக்காங்க. பெண்கள் கூட்டம் பார்த்திங்கன்னா பூவாரி கொட்டிக்கிறது ஏகப்பட்ட பெண்கள். அந்த ஏரியாவில் உள்ள அனைத்து பெண்களும் பார்த்திங்கன்னா இந்த இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் சேலை, சிவப்பு சேலை கட்டியிருப்பாங்க. இந்த மா இந்த இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த சேலை தான் கட்டியிருப்பாங்க. அவ்வளவு இது பார்த்திங்கன்னா அவ்வளவு மக்கள் கூட்டம் இருக்கும். இங்கே பாருங்கள், பெண்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஆண்களோட அதிகமாக இருக்கும். இந்த பூவாரி குட்டிக்கிறது இங்கே நஞ்சை இடையாறு மட்டும்தான் பார்த்திங்கன்னா மக்கள் அதிகமாக இருப்பாங்க. இந்த தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பூக்குழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நஞ்சை இட இடையாறு மாரியம்மன் கோவில் தான். வெயில் வந்து ஓவராக இருக்கனால பார்த்திங்கன்னா மேலே தண்ணி ஷவர் பண்ணி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அங்கேருந்து நடந்து வரத்துக்கு ஆற்றுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலில் செருப்பு போடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நடந்து வந்திருக்காங்க.
எஸ் கே சீரணி கல்யாணம் முன்பு நன்சை கிடையாது.
அதனால் ஹீட்டு ஓவராக இருக்கும். அதனால் தண்ணி இவங்க மேலே அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த பூக்குழியில் வந்து யாராவது விழுந்துட்டாலோ ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ உடனே தூக்கிட்டு போகிறதுக்கு ஆம்புலன்ஸை நிறையா நிறுத்தியிருந்தாங்க.
அதே போல புதன்கிழமை மாலை ஸ்ரீ அக்னி மாரியம்மன் திருவிழாவை சிறப்பிக்கும் வகையில் நன்சை நல்லவர் குழு
ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா போலீஸாரும் பார்த்துக்கிட்டாங்க. அதேமாதிரி ஆம்புலன்ஸுக்கு ஓட்டுநர்களும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் பாருங்கள், எத்தனை வண்டி நிற்கிது. ஏன்னா இங்கே கூட்டங்கள் அதிகம். ஏதாவது அசம்பாவிதம்னா உடனே பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க டக்குன்னு மட்டும்.
உங்க வீட்டுக்காரர் காணாமலே அழுதுகிட்டு வந்து எங்க விளம்பரம் செய்யற இடத்துல சொல்றாங்க. கொத்தமல்லி சேர்ந்த பாண்டமங்கலம் சேர்ந்த பூங்குடி அக்கா உடனே ராசா கோயிலுக்கு சென்ற வழியில வந்து நிற்குமாறு உங்க வீட்டுக்கார அம்மா சொல்லுது. உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்க வீட்டுக்காரர் வந்து பூங்குடி இப்பதான் அவங்க வீட்டுக்காரம்மா இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாரு. ராசா கோயில் சென்ற வழியில வந்து நிற்கிறாரு. உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டி ஊருக்கு போனா சந்தோஷப்படுவாங்க. எங்க வீட்டுக்கார வீட்டுக்காரம்மா காணாம அழுதுகிட்டு வந்து எங்க சொல்றாரு உடனடியாக ராசா கோயில் பாலத்து பக்கம் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பாலப்பட்டியை சேர்ந்த ஏ ஆர் எஸ் மணி அவர்கள் எங்கு சிவந்தி பாலத்தை சேர்ந்த நித்யா கவிதா அவர்கள் வர சொல்றாங்க. நாங்க விளம்பரம் செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவந்தி பாலத்தை சேர்ந்த நித்யா அவர்கள் எங்கிருந்தாலும் கிருஷ்ணா ஆடியோ பவர் நமது மாரியம்மன் கோவிலுக்கு வலதுபுறமாக விளம்பரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற உடனடியாக அங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி, நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் வீட்டுக்காரமா ஊருக்கு போனா வீட்டுக்காரருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு அண்ணன் வந்து பாத்தீங்களா அழுதுகிட்டு சொல்றாரு, எங்க வீட்டுக்காரமா காணா விளம்பரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆயா நாங்களும் விளம்பரம் செய்யறதை பார்த்துக்கிட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் எங்க கூட இருந்தது. பார்த்துட்டு பால் வாங்கி சுட சுட டீ வச்சு கொடுக்குற கிளாஸ்ல குடிச்சேன். என்னன்னா பேசி பேசி ஆனா தொண்டையே மங்கி போச்சுன்னா டீ கொடுங்க, ரெண்டு கப்பை கொடுத்து கிளாஸ்ல டீ வச்சுக்கிட்டு அந்த ஆயாவுக்கு எங்கள் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதை பார்த்துட்டு ஒரு சேப்ப சட்டை போட்டு அண்ணா மறைச்சு மறைச்சு எங்களையே பார்த்துக்கிட்டு எங்களுக்கே டீ கொடுப்பாங்களா இல்லையா, எங்களுக்கே ஓசுனா கோவிச்சுக்காதீங்க. ஏன் ரொம்ப நன்றி. இருக்குது ஒரு அக்கா மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு கையில பூவெல்லாம் வச்சுக்கிட்டு செல்போனை வச்சுக்கிட்டு மேல ஏதோ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேடிக்கை பார்த்து கொஞ்சம் தள்ளி நிற்க மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பக்கத்துல சாமி வந்து இழுத்துட்டு போறாங்க. சுதாகர் சுதர்சன் பிறந்து காணா அந்த தம்பி உங்க ஃப்ரெண்டு என்கிட்ட வந்து சொல்றாரு, நாங்க விளம்பரம் செய்ய இடத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பூக்குழி பக்கத்தால் நின்று பாதுகாப்பாக பார்த்துக்கிறாங்க பாருங்க. ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப நெருப்பு எரியும் போது பார்த்திங்கன்னா அனல் பறக்குது, அங்கே நிற்கவே முடியல. அவங்க பார்த்திங்கன்னா தொடங்குனதுலேருந்து கடைசி வரைக்கும் நின்று பாதுகாப்பாக ஒவ்வொருத்தவங்களையும் கூ பக்தர்களையும் கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம்.
வைத்தியர் சொல்றாரு, டாக்டர் இப்படி இப்படி குழந்தை பிறகு டாக்டர் மேல கோச்சிக்க முடியாதா?
அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும்.
ஒரு சுகப்பிரசவம் செய்யல, இல்லைன்னா ஆபரேஷன் செய்யணும், இதுதான் வழி, நீங்க பாத்துக்க.
பூக்குழி ஸ்டா காலையில் தொடங்கும் போதே கட்டையெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு இது மேலே எதுவும் உள்ளே போடக்கூடாது, உப்பெல்லாம் போடக்கூடாதுன்னு தடை வச்சுருந்தோம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உப்புலாம் பார்த்தீங்கன்னா கீழே லேயர் மேலே அந்த பிளாஸ்டிக்கு இதெல்லாம் போய் படிஞ்சிரும். இப்போ பக்தர்கள் இறங்கும்போது பார்த்திங்கன்னா அது காலில் அப்படியே ஒட்டுச்சுன்னா அவங்க இந்த அறுபத்தி நாலு அடி ஒடியாரும் போது அதில் காலில் ஒட்டுச்சுன்னா அப்படியே தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தடைப்படுத்தி வச்சுருந்து அதனால் பக்தர்கள் பார்த்திங்கன்னா எந்த எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நல்லபடியாக ஓரளவுக்கு இறங்க முடிஞ்சிச்சு.
சூப்பரா வச்சு கொடுத்துருக்கிறாரு.
ஏன்னா பிளாஸ்டிக் பை இருந்தால் கண்டிப்பாக காலில் ஒட்டிக்கும், அடுத்த ஸ்டெப்பு வைக்க முடியாது நம்மளால்.
நீங்க வீட்டுக்கு இவ்வளவு போனா போகணும், சோறு போடாடே தெரியல நீங்க.
எனக்கு சோறு இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த ஆயா வச்ச டீலே எனக்கு அப்படியே சூப்பரா இருக்குதாப்பா. பாலப்பட்டியை சேர்ந்த மாரிஸ் முத்துலட்சுமி அவர்கள் எங்கிருந்தாலும் போஸ்ட் கிட்ட வந்து வருமாறு அன்போடு கேட்கிறோம். உங்க தம்பி சொல்றாரு, எங்கிருந்தாலும் உடனடியாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எங்க நண்பர் ஒருத்தர் பூக்கள் இறங்குறதுக்கு கீழே நின்றுட்டு கை காட்டினாரு. எனக்கு டென்ஷன்ல மூச்சே தெரியல. ஆ சூப்பர் சூப்பர். ஏன்னா ஆயா இப்பதான் டீ வச்சு கொடுத்ததா அந்த பவர் எனக்கு இன்னும் இறங்கவே இல்லை.
கூலிங்காக இருக்கனால கேமரா நல்லா ஓடுது, ஹாட்டாக இருக்கனால ஆஃப் ஆகுது. ஹீட் ஆகுது, ஹீட் ஓவர் ஆகுது, ரொம்ப தாங்க முடியல, பயங்கர ஹீட்டாகி ஆஃப் ஆகுது.
அக்கா வந்துட்டாங்களா?
ரொம்ப நாளே நிற்க முடியல.
சரி சரி, ரொம்ப thanks.
கொஞ்ச நேரம் தான் சூப்பர்.
பரமத்தியை சேர்ந்த பேர் சொல்லுங்க மதுமிதா மேகலா அவர்கள் உடனடியாக நாங்கள்.
அக்கா சொல்லுங்க அக்கா, பேர் சொல்லுங்க அக்கா. ஊரு பரமத்தியை சேர்ந்த மேகலா மதுமிதா அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விளம்பரம் செய்ய வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தண்ணி ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்க மாதிரி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது செய்த புண்ணியம்.
பக்தர்கள்லாம் வெயிலில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பூக்குழி இறங்குறாங்க, பூவாரி கொட்டிக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே மோர் கொடுத்தாங்க. எல்லாரும் மோர் வந்து சாப்பிட்டாங்க. சுவாமி சிறப்பாக தரிசனம் பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்ணெய் அலங்காரத்தில் அம்மன் இருப்பாங்க. இந்த பூக்குழி இறங்கும்போது இந்த அம்மன் மேலே இருக்க வெண்ணெய் உருகாமல் இருந்துச்சுன்னா அந்த இதுக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. லைட்டாக உருகிருக்கு, மற்றபடி வெண்ணெய் உருகலை. பாருங்கள், பார்த்தா தெரியுது. அம்மனை பா நல்லா தரிசிச்சு தரிசனம் பண்ணிக்கங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கும் அம்மன். மறக்காமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. ஒரு அம்மா வந்து நீங்கள் வீடியோ எடுத்தீங்களா அதை காமிங்க, அப்பதையாவது நான் அம்மனை பார்த்துட்டு போகிறேன், நான் ஈரோட்லேருந்து வரேன்னு சொல்லி நம்ம வீடியோவை வச்சு தான் அந்த அம்மனே பார்த்தாங்க. ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அதை கொஞ்சம் காமிங்க தம்பின்னு சொல்லி அம்மனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. நம்ம செல்லில் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக அம்மனை பாருங்கள், அந்த வெண்ணெய் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பக்தர்கள்லாம் மாலை பூ இதெல்லாம் போட்டு வருவாங்கள்ல, அதை கொண்டாந்து பார்த்தீங்கன்னா மேலே கோபுரத்து மேலே விசிறுவாங்க. அதை வந்து பசங்க மேலேருந்து எடுத்து எல்லாருக்காகவும் தூக்கி போடுவாங்க. அந்த கோபுரத்து மேலே இருக்க அந்த பூவெல்லாம் எல்லோரும் வாங்கி அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. பாருங்கள் கோபுரத்து மேலே மாலைகள்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூவாரி குட்டிக்கிட்டவங்க, பூக்குழி இறங்கினவங்க எல்லாருமே இவங்க எல்லாம் உள்ளே அங்கே பூவாரி குட்டிக்கிட்டு அங்கேருந்து உள்ளே உள்ளே வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த மாலையெல்லாம் மேலே தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து சுவாமி கும்பிட்டு வெளியில் போகிறாங்க. இவங்களாம் சிறப்பாக நல்லபடியாக பூவாரி கூட்டிட்டாங்க. இப்போ கிளம்புறாங்க.
பூக்களிலே பாதுகாப்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு இருபத்தஞ்சு முப்பது சூசு வாங்கி அவங்க அப்பா அங்க விளம்பரம் செய்ய ஒரு மாதிரி சூசு பாட்டில் வாங்கி கொடுத்துருவா. அவருக்கு எங்கள் விழாக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இவங்கெல்லாம் பூக்குழி இறங்கிட்டு இப்போ நேராக வந்துட்டுருக்காங்க. பூக்குழியிலேருந்து நேராக உள்ளே சாமி பரி தரிசனம் பண்ண உள்ளே வந்துட்டுருக்காங்க. எல்லாருமே இறங்குனவங்க, பூவாரி கொட்டிக்கிறவங்க எல்லாமே வந்து சாமி தரிசனம் பண்ணுற வழி இதுதான். இங்கெல்லாம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வருவாங்க.
பூவாரி பசங்கள்லாம் வந்துருக்காங்க பக்தர்கள்.
உடனடியாக விளம்பரம் செய்து
என்னடா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன்டா இப்படி பூக்குழி இறங்குறாங்கன்னு நீ நினைக்கலாம். இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்கள் நினைத்ததெல்லாம் செய்கிற அம்மன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தி நாலு அடியும் அவங்களுக்கு அசால்ட்டாக இறங்கிடுறாங்க. இந்த அம்மன் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னும் இந்த இது பத்தில் எனக்கு இன்னும் கொஞ்சம் பூக்குழி வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. ஆனால் வந்து அது வெட்டுறதுக்கு இடம் இல்லை. ஏத்தாப்புல பார்த்தீங்கன்னா நேராக குதிரை தான் இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பிட்டாங்கன்னா வேறு எங்கேயுமே சாப்பிட மாட்டாங்க, ஷூ போட மாட்டாங்க, செப்பல் போட மாட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியாக இருந்தாங்க. அதாவது காலில் வந்து சூடு அவங்க தாங்குற அளவுக்கு இருந்துச்சு. அப்போ வந்து செருப்பு போடாமல் நடந்தப்போ அந்த ஹீட்டு தாங்குற சக்தி இருந்தது. அதனால தான் பதினஞ்சு நாளைக்கு வந்து அவங்க எதுவும் போடாமல் நடக்கிறாங்க. ஆனால் இப்போத்த ஆளுங்களாம் அப்படி இல்லை. ஏதோ ஒர்க்கு சம்மந்தப்பட்டு பார்த்திங்கன்னா ஷூ போட வேண்டிய சூழ்நிலை, அதனால் ஷூ போட்டு தான் வேலை செய்ய முடியுது. ஒவ்வொரு வேலைக்கு தகுந்த மாதிரி அவங்க பண்ணுறதுனால இப்போ அந்த ஹீட்டை வந்து அவங்களால த தாங்கிக்க முடியாத ஒரு இதாக இருக்குது. இந்த அம்மனுக்கு பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கும் பார்த்திங்கன்னா தொட்டில் கரும்பு எடுக்கிறது, உருவ பொம்மை எடுத்து வைக்கிறதுன்னு, அது இல்லாமல் செம்புலி கரும்புலி குத்துறது, இந்த மாதிரி அக்னி சட்டி அளவுன்னு ஏகப்பட்ட பேரெல்லாம் நிறைய வேண்டுதல்கள் நிறைவேற்றியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூக்குழி நடந்துகிட்ருக்கு, ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. மக்கள் கூட்டம் ஏராளமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு பத்து கோடி பெருமக்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள். கமலி அப்படிங்கிற ஒரு
போலீஸார்களும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக சுற்றிலும் பார்த்தீங்கன்னா கவனமாக பார்த்துக்கிட்டாங்க. இன்னொன்று மறக்கவே கூடாதுங்க, அந்த வர்ணனையாளர்னு சொல்லுவாங்கள்ல, அவர் கமெண்ட் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒவ்வொருத்தவங்களையும் சந்தோஷமாக பேசி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி எவ்வளவு அழகாக நாங்கள் கிட்டத்தட்ட பத்து நாளாக அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கார். அது அவ்வளவு அழகாக அவரோட பேச்சு ரொம்ப ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் கேட்டால் சிரிக்கிற மாதிரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பேச்சே ஒரு தன்மையாக இருந்துச்சு. அது மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அந்த பேச்சு பிடிச்சிருந்துச்சு. அவர் பேர் தெரியல, ஆனால் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பொதுமக்களும் ஏகப்பட்ட பேர் பார்த்திங்கன்னா அந்த பூக்குழி சுற்றிலும் இருக்கிற அந்த வேலை செஞ்சுக்கிற அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜூஸு தண்ணின்னு சொல்லி நிறைய வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க.
போன பரிசு இருக்குதாம்மா?
அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கும் அந்த போலீஸார்.
சரி சரி, போன பரிசு அங்க வச்சிருக்கிறாங்க.
இருபத்தி ஐந்தாம் படை செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நன்சை திருவேஸ்வரா நற்பணி இயக்கம் மற்றும் நன்சை பசங்க நடத்தும் மிரட்டல் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு புகழ் தர்மா டைட்டானிக் பாய்ஸ் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் மேற்கே நத்தகல சிவநரகம் சிவநரகத்தில் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமக்குளூரை சேர்ந்த செல்வராஜ் அண்ணா கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று இலவசமாக மருத்துவ முகாம் நடைபெறும் இடம் we are இந்த மருத்துவமனை அமைக்கப்பட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். காசு இருந்தாலா இல்லையா, விக்னேஷ் டாக்டர் உங்களுக்கு உடலை ஆரோக்கியமாக செய்து கொடுப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு நஞ்சை மகா மாரியம்மனுக்கு பால் குட அபிஷேக விழாவுக்கு இருபத்தி ஐந்து மூட்டை அரிசி வழங்கி கொண்டிருக்கும் நண்பர்தான் தற்போது நஞ்சை இடையாற்றிலே புதிய மருத்துவமனை கட்டியுள்ளார். ஏழை எளியோருக்கு காசு இருந்தாலும் இல்லையா, அவங்க உடம்புல என்ன இருந்தாலும் நல்லது செய்து உடம்பை பாதுகாத்து கொடுப்பார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு யாருன்னு தெரியாது, நன்சை இடையாற்றிலே.
இப்போ பார்த்தீங்கன்னா கடை வீதிகள்லாம் பார்த்துட்ருக்கீங்க. நஞ்சையிடையார் மாரியம்மன் கோவிலில் இப்போ பார்த்தீங்கன்னா கடை வீதிகள் எல்லா கடைகளும் போடப்பட்டிருக்கு. இப்போ என்னென்ன கடை இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.